இந்த மரத்தை நான் பார்க்கும்பொழுது 1 இயர் growthல இருந்துச்சு. இப்போ நான் செகண்ட் இயர் வந்திருக்கிறேன். அப்போ இந்த 1 இயர்ல பார்க்கும்போது 2 இயர்ஸோட growth பார்க்கும்பொழுது என்னுடைய இது வந்து உண்மையிலேயே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கு இதனோட growth. அதனால கண்டிப்பா இந்த மரத்தை வந்து நான் உண்மையிலேயே நான் வந்து எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் பண்ற அளவுக்கு ஒரு சந்தோஷமான இதா இருக்கு.
3 வருஷம், அதாவது 36 மாதம். அது African Mahogany Khaya Senegalensis. இந்த குளத்துக்கரை ஓரமாக வந்து இதை போட்டிருக்கோம். பின்னாடி நம்ம கணேஷ் நர்சரி. இப்போ 36 மாசத்துல கிட்டத்தட்ட வந்து அவரால் பிடிக்க முடியாது. எப்படி அலை அப்படியே இஞ்சி வச்சாரு? ஒன்று ஒரு ஜா ஆ ஆ? அதாவது மொத்தம் 4 ஜான் இருக்கா? மொத்தம் 4 ஜான். அலை மறுபடியும் அலை, மறுபடியும் அலை. 1, 2, 3, 4 ஜான்.
4.5 இருக்கு.
4.5 இருக்கா? இது இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே நடவு பண்ணியிருக்கோம். ஏன் இது வந்து இப்படி ஒரு 36 மாசத்துல அபரிவிதமான ஒரு வளர்ச்சி அப்படின்னா, இது African Khaya Senegalensis.
African Mahogany, Nilambur தேக்கு, செம்மரம், சந்தனம், வேங்கை, ரோஸ்வுட், கருங்காலி போன்ற எண்ணற்ற மரச்செடிகளை வாகனங்கள் மூலமாகவும், குறைந்தபட்சம் 6 என்ற எண்ணிக்கையில் உள்ள செடிகளை MSS parcel service மூலமாகவும் வாங்கிக் கொள்ளலாம். எங்களுடைய 45 வருட அனுபவம் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.